நல்லா பவுட்ரு பண்ண நெருப்பில் விட்டால் சாம்பிராணி வாசமாக இருக்கும்.
சரி சரி சரிங்க. இது கடுக்காய்ங்களா?
இது கடுக்க வந்து இதை வயிற்று வலிக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படும்.
சரி சரி சரிங்க.
அல்லது மூல வியாதிக்கும் சாப்பிட்றதுக்கு பயன்படுது வந்து.
சரி சரி. இதுங்க?
இதெல்லாம் குழந்தைங்களுக்கு பயன்படும், நாம சாப்பிட்றதுக்கும் பயன்படுது.
அது என்ன காய்ங்க?
இது ஜாதிக்காங்கிறது.
சரி சரி சரிங்க.
இது என்ன குழந்தைகளுக்கு சந்தன மாதிரி இழைச்சி நாக்கில் தடவினா அந்த வயிற்று போக்கில் நின்றுக்கும் குழந்தைக்கு.
சரிங்க.
நம்ம ஊட்ட சத்துக்கு இவ்வளோன்னு பால் 40 நாளைக்கு சாப்பிட்டா உடம்பு இரும்பு சத்து நல்லாயிருக்கும்.
சரி சரிங்க.
யாருக்கோ முகப்பரு அதிகமாக முகத்தில் முகப்பருள் அதிகமாக இதில் ஜாதிக்காய் சந்தனம் இது ரெண்டு அரைச்சி இதில் பூசுனீங்கன்னா அந்த முகப்பரெல்லாம் மறைஞ்சிரும்.
ம் ம். சரி சரி சரிங்க. அதுங்க?
இதில் முட்டி வலிக்கு தைலம் காய்ச்சறதுக்கு நல்லாயிருக்கும்.
இதை போட்டு தைலம் காய்ச்சறதுங்களா?
உள்ள உடச்சா பருப்பு வெள்ளையாக இருக்கும்.
சரி சரிங்க.
இதே மாதிரி எல்லாம் உண்டா இருக்கும். அதை தூள் பண்ணிக்கணும்.
சரி சரி சரிங்க.
சுத்தமாக நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் ரெண்டும் ஊற்றி அப்படியே நல்லா கொதி வர வச்சு ஆற வச்சு அதை அப்படியே தேய்ச்சிங்கன்னா முட்டி வலியெல்லாம் இருக்காது.
சரிங்க. சரி சரி சரிங்க.
யாருக்கு நம்ம கிட்னி பெருசாக இருக்குதுல்ல, அதெல்லாம் விதை பெருசாக இருக்கிறவங்களுக்கு அது கோழி முட்டை நல்லெண்ணெய் ஊற்றி அதே மாதிரி அந்த பவுடர் பண்ணி சாப்பிட்டா அது அப்படியே அமர்ந்துக்கும்.
ஆ ஆ ஆ. சரி சரிங்க.
நல்லா ஆஸ்துமாவுக்கும் இதுக்கு அமர்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
சரி சரி. சரி சரி சரிங்க.